ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து பம்கின் பாஸ்தா ஸ்பகத்திஸ் பார்க்கலாமா? எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு சுடு த சுடு தண்ணி நல்லா கொதிச்சியுமே இந்த ஸ்பகத்தி போட்டுக்கலாம். அதோடய நான் கார்னும் சேர்த்து வேக வச்சுக்கிறேன். அதோடய தூள் உப்பு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பாயில் பண்ண வச்சிடுறேன். அதே மாதிரி பம்கின் வந்து தோலை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை கால் பம்கின்னு. அடுத்து வந்து ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு நாலு ஸ்லைஸு, ஒரு பூண்டு, அதே மாதிரி கேப்சிகம் ஒரு ரெண்டு மூணு பீஸு. டேஸ்ட் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது ம என்னோடய ஸ்டைல் இது பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆயிலில் ஒரு பேன்லேயே ஆயில் ஊற்றி ஒரே ஒரு கார்லிக், கார்லிக் அதிகமாக போட்டிங்கன்னா காரம் அதிகமாகும். ஸோ அதனால் காட் அதிகமாகும். ஸோ ஒரே ஒரு கார்லிக்கு, ஒரு பெரிய வெங்காயம் ஒரு ஒரு கால்வாசி, அதே மாதிரி குடமிளகாவும் ஒரு ரெண்டு ஸ்லைஸ் கட் பண்ணி போட்டிருக்கேன். குடமிளகா ஒரு கட் பண்ணி போட்டிருக்கேன்னா, நெக்ஸ்ட்டு பூசணிக்காய் ஒரு கால்வாசி கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வந்து எண்ணெயில் சாட்டை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம டேரெக்டாக அரைச்சா அந்த பச்சை வாசனை அப்படியே இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வணக்கிட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சு போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சோண்டு இதிலே கல் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா கொஞ்சம் நல்லா சாட்டை பண்ணுங்கள். நல்லா சாட்டை பண்ணி தண்ணியை இது மாதிரி நல்லா சாட்டை ஆனதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக வைங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இது நூடுல்ஸ் வெந்துருச்சு. இப்போ நான் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்க போகிறேன். ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். பாருங்கள், தண்ணியை ஊற்றி அது வெந்துட்டு வெந்துருச்சு. ட்ரையாக இருந்து அது மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க, நல்லா பேஸ்ட் மாதிரி அந்த பூசணிக்காய் பேஸ்ட்டு. இப்போ அதே மாதிரி அதே கடாயில் எண்ணெய் விட்டு இப்போ நம்ம அரைச்ச பல்ப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். பூசணிக்காய் அந்த பே அரைச்ச பல்ப்பையும் ஆட் பண்ணிக்கிறோம். இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் நல்லா சாட்டை பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்ச நேரம் சாட்டை பண்ணணும் நல்லா. அந்த ஆயிலே நல்லா சாட்டை பண்ணுங்கள். இதோடய நான் ப்ரொக்கோலியும் கார்ன் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன்ல, அதையும் ஆட் பண்ண போகிறேன். ப்ரொக்கோலி நீங்கள் நார்மலாக திருவி போட்டுக்கலாம், இல்லை கட் பண்ணியும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி நான் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து சால்ட்டு வே பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சால்ட்டு, நீங்கள் சுகர் வேணுனாலும் ஆப்ஷன் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி சும்மா போடுற மாதிரி இருந்தீங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா சாட்டை பண்ணுங்கள். நல்லா வணக்கட்டும். அந்த ப்ரொக்கோலி நல்லா க்ரன்ச்சியாக சாட்டை ஆகட்டும். இப்போ நான் வந்து நான் பேப்ரிக்கா பவுட்ருன்னு ஒன்று கிடைக்கும், அப்படி இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஃபேப்ரிக்கா பவுட்ரு குழந்தைங்க சாப்பிட்றனால கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதே மாதிரி பீஸா சீசனிங் இல்லைன்னா எந்த சீசனிங் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஹெர்ப்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அது கொஞ்சமாக நீங்கள் போட்டுக்கலாம். நான் இதுவும் ஆர்கேனோவும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த சீசனிங் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இத்தாலியன் சீசனிங் அந்த மாதிரி எது இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் கூட நீங்கள் இந்த காரத்துக்கு பதில் சில்லி ஃப்ளேக்ஸை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் சாட்டை பண்ணிக்கோங்க.
நல்லா சாட்டே ஆகட்டும். நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறமா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு டேரெக்டாக கொடுக்காம சாஸ் இதில் கொஞ்சோண்டு ஆட் பண்ணி இதுலேயே வணக்கிட்டு அந்த மைல்டான அந்த புளிப்பு இருக்கும். ஸோ அதனால் நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன், சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது நல்லா வணங்கினதுமே நீங்கள் வந்து நூ இது போட்டுக்கலாம், ஸ்பெகத்தி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நான் வேக வச்ச நூடுல்ஸ் போட்டுக்கிறேன், ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பெகத்தி போட்டுக்கிறேன். நூடுல்ஸும் ரெண்டு இருக்குது, ஸ்பெகத்தி வேறு, நூடுல்ஸ் வேறு. நூடுல்ஸ் கொஞ்சம் சன்னமாக இருக்கும், ஸ்பெகத்தின்றது கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்கும். நான் ஸ்பெகத்தி இப்போ ஆட் பண்ண போகிறேன். இது வந்து இதுவும் கிட்டத்தட்ட பாஸ்தாவோட இதுதான். இப்போ பாருங்க, அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் நல்லா ட்ரையாக வணக்கிக்கோங்க, அவ்வளோதான்.